ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு march மாத பலன்களை பார்க்கலாம். இவ்வளவு காலம் 6இலே இருந்த சனி பகவான் 7இலே இந்த மாத இறுதியிலே பெயர்ச்சியாக இருக்கின்றார். பொதுவாகவே 7இலே சனி இருந்தால் காலதாமதமான திருமணம் என்பதுதான் அர்த்தம். ஆனால் சுக்கிரன் குரு சம்பந்தப்பட்டால் சற்று காலதாமதமானாலும் விரைவாகவும் நலமாகவும் திருமணமாகும் என்பதே ஜோதிட விதி. அந்த வகையிலே 6இலே இருக்கக்கூடிய சனி பகவான் 7இலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். உங்களுடைய ராசியிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். ராசியிலே ராகு கேது இருந்தாலும் இளைஞர்களுக்கும் சரி இளம்பெண்களாக இருந்தாலும் காலதாமதமான திருமணம் என்பதே அடிப்படை விஷயம். ஆனால் குரு சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருந்தால் அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் உடையும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அந்த வகையிலே ராசியிலே ராகு கேது இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையும் உச்ச சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 2, 9 கூடிய உச்ச சுக்கிரனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு விழுகிறது. ராசிநாதனங்கள் நீசமடைந்து சுக்கிரனால் நீசபங்க ராஜயோகம் அடைவதனால் இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். சனி பயிற்சியும் 7இலே சனி இருந்தாலும் அந்த காலதாமதத்தை தான் அவர் செய்வாரே தவிர மற்றபடியே அவர் அங்கே திக்பலம் அடைவதனால் மிக பெரிய அளவிலே வளமும் வசந்தமும் திருமணம் ஆனவர்களுக்கும் சரி இனி திருமணம் ஆகக்கூடியவர்களுக்கும் சரி வசதியான வாழ்க்கையை கட்டாயம் தருவார் என்பதே அடிப்படை விஷயம். உங்களுடைய தர்ம கர்மாதி யோகம் நேரடியாக 7இல் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டு உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் குருவும் பார்ப்பதினால் மிக பெரிய அளவிலே ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு கை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி, அதன் மூலமாக மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழும் சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும். ஆனால் ஒரு சில கலகங்களும் ஒரு சில சங்கடங்களும் ஏற்படும். அதற்கு காரணம் ராகு கேது சம்பந்தம். அடுத்தது 3, 8 கூடிய செவ்வாய் 10இலே இருந்து 4ஆம் பார்வையாக பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு பொறாமப்படுபவர்களும் எதிர்வினை ஆற்றுவார்கள். அவர்கள் எதிராக செயல்படுவார்கள். நேரடியாகவும் ஒரு சிலருக்கு ஒரு சில விரோதிகள் நேராக திட்டக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஒரு சிலர் கூட இருந்தே குழி பறிக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். அந்த விஷயத்தால் நீங்கள் எதிலும் எப்போதும் விழிப்பாக இருக்க வேண்டும். யாரையும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முழுமையாக நம்பிக்கொண்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடக்கூடாது. உங்கள் ரகசிய திட்டங்களை ரகசிய திட்டங்களாகவே நீங்கள் வைத்துக்கொண்டால் உங்கள் எதிர்காலத்திற்கு நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தர்ம கர்ம யோகத்துடன் ஏழிலே உச்சம் பெற்றிருக்கின்றார். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சகலவிதமான சௌபாகியங்கள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள் வாங்கலாம். உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட துறையில் சாதனைகளும் படைக்கலாம். உங்களுடைய பொதுவாகவே கன்னி ராசியும் மிதுன ராசியும் அதனுடைய அதிபதி புதன் என்பதால் மிக மிக புத்திசாலிகள். அடுத்தவர் என்ன நினைக்கின்றார்கள் என்று அவர்கள் நினைப்பதற்கு முன்பே இவர் இதை தான் நினைப்பார் என்று கணிக்கக்கூடிய ஆற்றல் இயற்கையிலே உங்களுக்கு உண்டு. அதுதான் புதனுடைய சாமர்த்தியம். அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதினால் அப்படிப்பட்ட உங்களுடைய திறமையால் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக நீங்கள் சாதனை படைப்பீர்கள். செல்வமும் செல்வாக்கும் நிச்சயமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்கள் குடும்பத்தையோ உங்களையோ வந்து அடையும் என்பதே உண்மையான விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய். அவர் 10 திக்பலத்தோடு வலிமையாக இருக்கின்றார். மூன்றாம் வீட்டை குரு பகவான் 9லிருந்து பார்வை செய்வதால் இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். குடும்பத்திற்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அவர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுக்கும் தைரியம் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் நிச்சயமாக நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். கன்னிராசிக்கு 4 கூடியவர் குரு பகவான். அவர் 9 பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்றார். 3, 8 கூடிய செவ்வாய் 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் இளையவர்களை பற்றி பிரச்சனை இல்லை. தாயாருடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், 8 கூடியவர் 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் தாயாருடைய உடல் நலம் பாதிக்கப்படும். அவருடைய உடல் நலத்தில் அவர் ஒன்று சொன்னால் வீட்டிலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்த்து பேசி அவர்களுக்கு பிபி போன்ற நோய்களை நீங்களே உருவாக்கி விடாதீர்கள். தாய் சொல்வதை கேட்டுக்கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் அமைதியாக, இல்லை என்றால் தாயாருடைய உடல் நலமோ அல்லது மனநலமோ பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது செவ்வாயினுடைய பார்வையால். அதே வேளையில் தான் வீட்டிற்கு 6இலே இருப்பதும் குரு ஒரு காரணம். இருந்தாலும் சுகபோக வாழ்க்கைக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. அதற்கு காரணம் 4ஆம் வீட்டு அதிபதி 9இல் இருப்பதினாலும் அவர் பரிவர்த்தனை யோகத்தோடு இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, இன்ப சுற்றுலா, உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தில் பெரியவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தாயின் சொல்லை மதித்து தாய் மனம் கோணாமல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கட்டாயம் கல்வியில் சாதிப்பார்கள். புதனும் குருவும் சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய துறையில் சார்ந்திருக்கின்ற கல்வித்துறையில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த மாதம் அமையும் என்பதே தெளிவான உண்மையாகும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான். அவர் 6இலே இருக்கின்றார். விரையாதிபதி சூரியன் இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு ஒரு சங்கடங்கள் வரலாம். உங்கள் பேச்சை எடுத்தெறிந்து பேசலாம், அல்லது அவர்கள் சொல்வது உங்களுக்கு தவறுதலாக பாடலாம். பல திருமணமானவர்கள் இந்த காலகட்டத்திலே தனி குர்த்தனம் செய்யலாம். ஒன்றாக இருந்த குடும்பத்தை பிரித்து தனியாக போவதற்கு வாய்ப்புகள் பலருக்கு உருவாகலாம். 5ஆம் வீட்டை செவ்வாயும் குருவும் பார்ப்பதனால் அதற்குண்டான பலன்கள் நடக்கலாம். செவ்வாய் பார்த்தால் நடக்கும், குரு பார்த்தாலும் நடக்குமா என்று நீங்கள் கேட்கலாம். குருவும் அந்த வீட்டிற்கு விரையாதிபதி என்பதால் பலவிதமான பிரச்சனைகள் பிள்ளைகள் மூலம் வரலாம் என்பதை புரிந்தும் தெரிந்தும் விட்டு கொடுத்து நீங்கள் குடும்பத்தில் பெரியவர்களாக இருந்தாலும் சரி இளையவர்களாக இருந்தாலும் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் பிரச்சனையும் பிரிவினையாவதையும் நீங்கள் தடுக்கலாம் என்பதே ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சனி, அவர் 6இலே இருக்கின்றார். இந்த மாதம் கடைசியிலே அவர் 7க்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். உடன் சூரியன் பார்ப்பதினால் தந்தை வகையிலுடைய தேவையற்ற வீண் விரயங்களும் அல்லது தந்தையின் உடல்நல பாதிப்பும் அல்லையால் விரோதங்களும் வரலாம். விட்டு கொடுத்து செல்லலாம். இரண்டு பாவகிரகங்கள் சேர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதனால் எதிர்பாராத செலவுகள் வரலாம். அந்த செலவுகள் பிள்ளைகள் வகையிலோ தந்தை வகையிலோ தந்தையார் மூலமாக வைத்திய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தந்தையாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனம் தேவை என்பதே ஆறாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு, அவர் 9இலும் 9 கூடிய சுக்கிரன் 7 பரிவர்த்தனையாக இருப்பதினால் கணவன் மனைவி வகையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டமாக இது அமையும். இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கடந்த காலமாக எவ்வளவோ முயற்சி செய்தும் கிட்டே வந்து பல காரணங்களினால் பொருளாதாரம் ஜாதகம் பொருத்தமில்லை, இல்லை சொந்த பந்தங்கள் இல்லை, பொண்ணுக்கு வீடு இல்லை, பையனுக்கு வீடு இல்லை, எதிர்பார்த்த சம்பளம் இல்லை என்று ஏதோ உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆவதால் தள்ளி தள்ளி போன திருமணம் நிச்சயமாக march மாதம் உங்களுக்கு செட்டாகிவிடும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலோ திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஒன்றுக்கொன்று அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பீர்கள். பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு பெரியவர்களுக்கு ஆன்மீக சுற்றுலா பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக வரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். சந்தோஷமாக ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நிகழ்ச்சிகள் நடக்கும். மாத கடைசியில் சனி பெயர்ச்சி ஆகும். அதுவும் சுபமான பலன்களே தரக்கூடிய வாய்ப்புகளாகவே அமையும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய், அவர் 10இலே இருக்கின்றார். அதன் மூலமாக உடல் நலத்திலும் வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். எட்டாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய கெடுதலெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிரன், அவர் 7லும் 7 கூடிய குரு 9இலும் இருப்பதினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். எதிர்பாராத தனப்பிராப்தி உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். மொத்தத்தில் தந்தையாலும் தந்தை இந்த விஷயத்தை பொறுத்தவரை அங்கே தந்தை சூரியனும் சனியும் சேர்ந்திருப்பதால் தந்தையால் பிரச்சனை. 9ம் 7ம் இங்கே பரிவர்த்தனையாக இருப்பதால் தந்தையாலும் தந்தையின் மூலமாக சொத்துக்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பது உண்மை. இந்த நேரத்தில் பெண்களுக்கு தாயின் உறவுகள் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது நன்மைகளோ நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதற்கு அடிப்படை காரணம் 4 குடையவர் குரு என்பதினாலும் சுக்கிரன் சம்பந்தப்படுவதால் அவரும் பெண் கிரகம் என்பதால் தாயின் மூலமாக பெண்களுக்கு சொத்து சுகங்கள் வரலாம். அதாவது உங்களுடைய தாயினுடைய திருமணமாகி வீட்டிற்கு, மாமியார் வீட்டிற்கு, கணவன் வீட்டிற்கு வந்திருந்த பெண்ணுக்கு அந்த தாயினுடைய சொத்துக்களை பிரிக்கலாம். அது தாயினுடைய சொத்து நேரடியாக உங்கள் மகளுக்கு வரலாம். அந்த வகையில் கணவன் மனைவிக்குள் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் புதன், அவர் 7 நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறார். 10 3 8 கூடிய செவ்வாய் இருப்பதினால் தொழில்துறையில் பிரச்சனை இல்லை. ஆனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். நிச்சயமாக எதிலும் நீங்கள் பணியில் இருப்பவர்களும் மிக்க மிக்க கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் பழிபாவத்துக்கு ஆளாவீர்கள். நீங்களும் தர்மத்துக்கும் சட்டத்திற்கும் உட்பட்டு நீங்கள் செயலை செய்ய வேண்டும். 8 குடைவர் 10 இருந்தால் குறுக்க புத்தி வரும். அதாவது இதை செய்து பார்க்கலாமே, சிறிய தவறு தானே என்று ஆரம்பிப்பீர்கள். அது பெரிய தொல்லையிலே உங்களை கொண்டு போய்விடும். ஒரு சிலருக்கு மிக பெரிய அரசாங்க சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். நேர்மையும் தர்மத்தையும் கடைபிடித்தால் பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, தொழிலதிபர்களுக்கும் சரி, சிக்கல் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை ஓட்டலாம் என்பதும் மிக தெளிவாக நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் நாம் அடிக்கடி பார்க்கிறோம், மாட்டிக்கொள்கிறார் மாட்டிக்கொள்கிறார் என்பதை. இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகள் இருக்கும்போதுதான் ஒரு சில நல்லவர்களுக்கு கூட சபல புத்தியோ சலன புத்தியோ வந்து மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வருவது என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ராசிக்கு 11 கூடிய சந்திரன், அவர் நாள் கிரகம் 11 வைத்து பார்க்கும்போது ஒரு சில நன்மைகள் மாத பிற்பகுதிக்கு பிறகு நடக்கும், வெற்றிகளும் வரும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரர் மூலமாக பல நன்மைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சூரியன், அவர் 6 இருந்து பார்ப்பதினால் பயணங்களும் தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவுகளையும் முற்றிலுமாக நீங்கள் நிராகரிக்க வேண்டும். சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டு பலனும் மிக தெளிவாக தெரிகின்றது. தர்ம கர்மாதியோகம் குருவும் சாதகமாக இருப்பதினால் சனி பயிற்சிக்கு பிறகும் சரி, மாத ஆரம்பத்திலும் சரி, வெற்றியை நோக்கியும் சுபமான வாழ்க்கையால் தர்ம கர்மாதி யோகத்தினால் மிக பெரிய அளவும் செல்வமும் செல்வாக்கோடும் பலவிதமான உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் ஈடேறக்கூடிய வாய்ப்பாக மாத ஆரம்பத்திலிருந்தே இந்த மாதம் அமையும். கன்னிராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் சரியான முறையில் அவரவர் வயதிற்கு ஏற்றாற்போலும் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை அடையுங்கள். லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.